வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது கடகராசியில் சுக்கிர பகவான் உதயமாகிறார். இதனால் கும்பம் மீனம் ஆகிய இந்த ரெண்டு ராசி மக்களின் சாதக பாதக பலன்கள் பற்றி இப்பதிவில் நாம் பார்ப்போம். சுக்கிரன் கடகத்தில் உதிப்பதால் பல ராசிகளில் தங்களின் புல்வசதிகளை மேம்படுத்துகிறார்கள். இவரின் நீண்ட பயணத்தில் அதிக ஆர்வம் காட்டவும், குடும்பத்தில் கவனம் செலுத்தவும், குடும்ப மகிழ்ச்சி அதிகரிக்கவும் ஜாதகர்களுக்கு சுக்கிர பகவான் உதவி செய்கிறார். பெண் கிரகமான சுக்கிர பகவான் ஜூலை பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காலை ஏழு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிட நேரத்திற்கு கடகராசியில் உதயமாகிறார். வேறு வார்த்தைகளில் கூறுவதானால் எழுச்சி என்பது மேலும் வளரும் போக்கு அல்லது முன்னேற்ற நிலை என்று கூறலாம். கடகத்தில் உள்ள சுக்கிரன் நம்பிக்கை, பச்சாதாபம் மற்றும் விசுவாசம் என்பதை தெளிவுபடுத்துகிறார். கடகத்தில் சுக்கிரன் அதிக உணர்ச்சி மற்றும் படைப்பாற்றலை அதிகரிக்கிறார். கடகராசியில் சுக்கிரன் உதயத்தில் கும்பம் மீனம் ஆகிய இந்த ரெண்டு ராசிகளின் சாதக பாதக பலன்களை பற்றி இப்பதிவில் நாம் பார்ப்போம். கும்பம் கும்பராசி மக்களுக்கு சுக்கிரன் நான்கு மற்றும் ஒன்பதாம் வீட்டிற்கு அதிபதியாகி தற்சமயம் ஆறாம் வீட்டில் உதயமாகிறார். இது எதிராளி, நோய், தைரியம் என்ற இடத்தை குறிக்கிறது. இதன் காரணமாக கும்பராசி மக்கள் தங்கள் குடும்பத்தில் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம் மற்றும் இவர்களுக்கு இந்த நேரத்தில் அதிக அதிர்ஷ்டம் இல்லாமல் இருக்கலாம். இருந்தாலும் இவர்களிடம் புத்தி கூர்மை அதிகமாக இருக்கிறது. எதிலும் சமாளித்து வெளிவரக்கூடிய தன்மையும் இவர்களிடம் இருக்கிறது. இவர்களது தொழில்முறையில் இவர்கள் அதிக வேலை அழுத்தத்தை சந்திக்க நேரிடும். இது சில நேரங்களில் இவர்களுக்கு மனக்கவலை ஏற்படுத்தக்கூடும். வியாபாரத்திலும் தொழிலும் லாபத்திற்கும் பதிலாக சில நஷ்டத்தை அல்லது இழப்பை நேரிடம் சந்திக்கும் சூழல் இருக்கிறது. இதற்கு காரணம் இவருடைய மன அழுத்தத்தால் ஏற்படக்கூடிய கவனமின்மையை. ஆகவே சற்று எச்சரிக்கையுடன் தொழிலும் வியாபாரத்திலும் இருந்தால் இவர்கள் நல்ல ஒரு லாபத்தை அறுவடை செய்யலாம். முடிந்தவரை இழப்பை இவர்கள் சந்திக்காமல் இருப்பதற்குண்டான சூழலும் இருக்கிறது. பணத்தை பொறுத்தவரை இவர்கள் கவனமின்மையால் செயல்பட்டால் கடன்களை வாங்கி தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டிய சூழலில் இவர்கள் இருப்பார்கள். அது இன்றியமையாத ஒரு சூழலை இவர்களுக்கு உருவாக்கி தரும். ஆகவே சற்று எச்சரிக்கையுடன் சேமிப்பில் பங்கு கொண்டு சேமிப்பை உயர்த்துவதற்கு உண்டான பலன்களை இவர்கள் ஆராய வேண்டும். கும்பராசி மக்களின் உறவு முறையில் பார்க்கும்பொழுது குடும்பத்துடன் உணர்வுகளும் உறவுகளுடனும் தனது துணையுடனும் அனுசரிப்பு இல்லாததால் தங்கள் வாழ்க்கை துணையுடன் இவர்களுக்கு மகிழ்ச்சியை கட்டுக்கோப்பாக வைத்திருக்க முடியாமல் சிரமப்படுவார்கள். ஆகவே அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து இவர்கள் வாழ வேண்டும். இவருடைய ஆரோக்கியம் நலமாக இருக்கிறது. ஆனால் மனச்சோர்வால் இவர்கள் தங்களை இழக்கிறார்கள். இதற்காக இவர்கள் பணம் செலவழிக்க வேண்டியிருக்கிறது. அதாவது சுற்றுலா, அருட்காட்சியகம், பூங்கா, பார்க் அல்லது திரைக்காட்சி இது போன்ற சில செலவு செய்து இவற்றை கண்டு களித்து இவருடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்திக் கொள்ளலாம். முடிந்தவரை திங்கட்கிழமைகளில் சிவபெருமானை வணங்கி சிவபார்வதி சமேதராக இருக்கும் தெய்வத்தை வணங்கி அவருடைய அருளாசியை பெறுவது இவர்களுக்கு நலமாக இருக்கும். அடுத்து மீனம். மீனராசி மக்களுக்கு சுக்கிரன் மூன்றாவது மற்றும் எட்டாம் வீட்டிற்கு அதிபதியாகி தற்சமயம் பூர்வ புண்ணியஸ்தானம் எனும் ஐந்தாம் வீட்டில் வசிக்கிறார். மேற்கூறியவற்றின் காரணமாக இவர்கள் தங்கள் வளர்ச்சியில் சிறிது தாமதங்களை சந்திக்க நேரிடலாம். மற்றும் இவருடைய உறவில் நல்லதொரு முன்னேற்றம் இருக்கும். காதலில் இவர்கள் மிதக்கக்கூடிய சூழலை பெற்று நலமாக வாழலாம். ஆகவே இவருடைய சிந்தனையும் செயல்பாடுகளும் ஓர் நிலையில் நின்றால் இவர்கள் நலமாக வாழ்வதற்குண்டான சூழல் இருக்கிறது. இவருடைய தொழில்துறையில் இவர்களுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய சிறந்த வாய்ப்புகளுக்காக இவர்கள் சில நேரங்களில் தங்களது வேலைகளை மாற்றக்கூடிய தன்மையில் விரும்பி மாறுவார்கள். வியாபார தொழிலில் இந்த சுக்கிரனுடைய பயிற்சி என்பது அல்லது உதயம் என்பது தங்கள் போட்டியாளரிடமிருந்து கடுமையான போட்டியை இவர்கள் சந்தித்து வெற்றி பெறுவார்கள். கவனமின்மையால் தொழிலில் ஈடுபட்டால் நஷ்டத்துக்கு இடம் வழிவகுக்கும் என்பதை உணர வேண்டும் இவர்கள். பணத்தை பொறுத்தவரை தவறான நிர்வாகம் மற்றும் திட்டமிடல் இல்லாமை காரணமாக தேவையில்லாமல் பணத்தை இவர்கள் இழக்க நேரிடும். ஆகவே இவர்கள் சற்று எச்சரிக்கையுடனும் கவனமாகவும் தொழிலிலும் வேலையிலும் வியாபாரத்திலிருந்து பணத்தை கட்டுக்கோப்பாக செலவழித்து லாபத்தை அறுவடை செய்ய வேண்டும். அல்லது நஷ்டத்தை சந்திக்காமல் இருக்க என்ன செய்யுமோ அதை செய்ய வேண்டிய சூழல் இருக்கிறது. மீனராசி மக்களின் உறவை பொறுத்தவரை தங்கள் வாழ்க்கை துணையுடனான இவருடைய அன்பு இந்த நேரத்தில் சற்று கவலைக்கிடமாக இருந்தாலும் பாதிப்படைவதற்கு கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. சிந்தித்து செயல்பட்டு உறவை பலப்படுத்த வேண்டும். மற்றும் இதன் காரணமாக இவர்கள் சில நேரங்களில் மனச்சோர்வு அடைந்து சோம்பலை வெளிக்காட்டி படுத்து படுக்கையாக இருப்பார்கள். ஆகவே இவர்கள் முடிந்தவரை தன்னுடைய குருமார்களை வணங்குவது நல்லது. அல்லது வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தியை வணங்கி அவருடைய ஆசீர்வாதத்தை பெறுவது நலமாக இருக்கும். ஒரு மஞ்சள் கைக்குட்டையை தங்கள் வசம் இருந்து வைத்து நீங்கள் செயல்படுவது மிகவும் நலமாக இருக்கும் உங்களுக்கு. ஆக இந்த பதிவை லைக் கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். நம் குடும்ப மூத்தோரை வணங்குவோம். வணக்கம், நன்றி.